நாங்கள் கும்பமேளா பார்த்துட்டு அயோத்தி வந்து கோயிலை, ராமர் கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு காசி ட்ரெயினில் கிளம்பி வந்தோம். அப்போ ட்ரெயினில் வரும்போது நிறைய ட்ரெயின்கள் போக்குவரத்து இருக்கிறதுனால கொஞ்சம் நின்று நின்று தான் ட்ரெயின் போச்சு. அதனால் எல்லோரும் படுத்து நல்லா தூங்கிட்டோம். தூங்கிட்டு அப்புறம் காசி வந்த உடனே எல்லோரும் பேக் பண்ணி இறங்கினோம். கீழே இறங்கியாச்சு. எங்களோட வந்த ஒருத்தர் அசந்து தூங்கிட்டார். நாங்கள் எல்லோரும் இறங்குனவங்க அவங்க ஒய்ஃபும் அவங்க அவர் வீட்டுக்காரர் இறங்கிட்டாங்கன்னு நினச்சி அவங்க இறங்கிட்டாங்க. இறங்குனோடனே பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்காரர் இறங்கலை, அவர் தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. எங்கள் வீட்டுக்காரர் அவரு போய் அங்கிட்டு ஓடுறாரு, இங்கிட்டு ஐயா ஐயா ஐயா, ட்ரெயின் கிளம்பிருச்சு. எல்லாரும் இறங்கிட்டோம், அவர் மட்டும் இறங்கலை. அவங்க பேக்கு ஒரு 6 பேக்கு வச்சுருக்குறாங்க. அந்த 6 பேக்கும் அவர் கையில் தான் இருக்குது. இந்த அம்மா கையை வீசிட்டு கீழே இறங்கிட்டாங்க. அப்போ நாங்கள் கத்துன கத்துன போய் ட்ரெயினே தட்டுறோம். அப்புறம் போய் ஒரு போலீஸ்காரவங்கள்ட்ட சொல்லி இது மாதிரி ஒரு பர்சன் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் ட்ரெயினை வந்து நாங்கள் சொல்லி நிப்பாட்டினாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் கத்தி கூச்சலிட்டுட்டோம், ஒருத்தர் இறங்கணும் இறங்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இறங்கி வந்தார். அதுக்குள்ளாட்டி நாங்கள் ட்ரெயினில் நான் வயசும் என்னோட வயசு மாதிரி தான் அவங்களும் இருந்தாங்க. அவங்க கண்ணு கலங்குறாங்க, காணலேன்னு அவங்க பதட்டம், எங்கிட்டும் போக தெரியல அவங்களுக்கு, எங்கே இருக்காரு என்னன்னு எந்த இடத்துல. 2 போலீஸ்காரவங்களை கூப்பிட்டு சொன்னோன்னே அப்புறம் அவங்க என்ன ஃபோன் பண்ணாங்க போல இருக்கு. அப்படியே வண்டியை கொஞ்சம் தொலைவுக்கு போய் வண்டி நின்றுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஐயாவை நாங்கள் இறக்கணும். ரொம்ப ரொம்ப இதெல்லாம் ஒரு அனுபவம். அனுபவம்னா யாருக்கோ வந்ததுன்னு நினச்சிட்டு எங்களால் போக முடியல. நான் ஒவ்வொரு தடவையும் நிறைய இடத்துல நான் இந்த மாதிரி அனுபவிச்சுட்ருக்கேன். நான் சாதாரணமாக வீட்டை விட்டு கிளம்பி போவேன், ஏதாவது இப்போ போவேன். ஆனால் என் மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு சந்தர்ப்பமோ ஒரு சூழ்நிலை, ஒரு குழந்தைகளுக்கு பிரச்சனையா யாருனாலும் சரி அந்த இடத்துலயே நின்றுவேன். என்னைய பற்றியோ நம்ம போகிற வேலையை பார்க்கணுமோ அப்படின்லாம் எனக்கு தோணாது. அவங்க என்ன என் மைண்டுக்கு சொல்கிறாங்களோ உடனே அவங்களுக்கு தகுந்த மாதிரி நான் அந்த இடத்துல செய்வோம். அப்புறம் அந்த ஐயாவை நாங்கள் வேக வேகமாக இறக்கணும். பார்த்தா அவங்க பொண்டாட்டி அப்படியே கத்துறாங்க, கதறாங்க. ரொம்ப மனசு அந்த இடத்துல விட்டு போச்சு. நாங்கள் அந்த ட்ரெயின் போயிட்டுருக்கு, ட்ரெயினை ஒட்டி ஓடிக்கிட்டு இருக்கோம். எங்கள் உயிரை கூட நாங்கள் நினைக்கவே கிடையாது. ஏன்னா அவங்க எங்களோட ஒன்றா வந்தவங்கள அவங்க வீட்டுக்கார அவங்க மிஸ் பண்ணோன்னே எங்களுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால் மனசில் வலிச்சிச்சு. அந்த மாதிரி ட்ரெயினுக்கு கிளம்புறவங்க யாராக இருந்தாலும் ட்ரெயினில் போகிறவங்க முன்னாடியே எந்திரிச்சு நம்ம ஸ்டாப் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுன்னா உடனடியாக எந்திரிச்சு வந்து நின்றுங்க. மூஞ்சி முகத்தை கழுவிருங்க. வயதானவங்களாக இருந்தாலும் சரி, வயசு பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, முன்னாடி வந்து கிளம்பி வந்து நின்றுங்க. நானும் நிறைய தடவை மிஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஈரோட்டுக்கு போயிருக்கும்போது ஒரு தடவை அப்படி தான் ஒரு விஷயமா ஈரோட்டுக்கு போகும்போது ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நான் அப்படியே ரொம்ப அசந்து தூங்கிட்டேன். தூங்கினோடனே ட்ரெயின் வந்து நான் இறங்குறத தாண்டி திண்டுக்கல் போயிடுச்சு. அப்போ ஒன்றுமே பண்ண முடியல. அப்புறம் பரவாயில்ல, இருந்தாலும் நான் திண்டுக்கல்ங்கும்போது திண்டுக்கல்ல நம்ம போய் இறங்கி அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு போய்க்கலாம். வேறு இடத்துலையே ஏதோ ஒரு இடத்துல வந்து ட்ரெயின் நின்றுச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? போய் நான் பஸ் ஏறி நான் கிளம்பி வந்துட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை வரும். அதனால் ட்ரெயினில் போகிறவங்க எப்பயுமே சேஃப்டியாக இருங்க, தூங்கிடாதீங்க. கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிடக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் கூடயே இருந்து கூட்டிகிட்டு போகணும். ஆனால் அவர் அந்த அந்த மனிதர் வந்து மனைவியை ஒரு புட்டு கூட விடாமல் கைத்தாங்கலாக கூட்டி வந்தவர். அந்த அம்மா ரொம்ப செல்லமாக கூட்டிகிட்டு வந்தார். அந்த அம்மாக்கிட்ட எந்த பொறுப்புமே கொடுக்க மாட்டார், பைய கொடுக்க மாட்டார், எதுவும் கொடுக்க மாட்டார். ஆனால் அந்த அம்மா அப்படி வந்தவங்க, அதனால தான் அவங்க இறங்கிட்டாங்க. நம்ம வீட்டுக்காரர் கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இறங்கிட்டாங்க. அது தப்பு. வீட்டுக்காரர் எந்த சமயத்திலும் கூட அசந்து போகலாம். அப்போ நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கணும். ஏன்னா நமக்கு அது வந்திருக்கலாம், எழுப்பி வாங்கன்னு சொல்லிட்டு அவர் தூங்குறாங்கன்னு அவங்க பார்க்கவே இல்லை. அவர் வந்துக்கிட்டு இருக்காருன்னு நினச்சி அந்த அம்மா இறங்கிட்டாங்க. நம்ம நிறைய மாதிரி ஒவ்வொருத்தரும் ட்ரெயினில் போகும்போது ரொம்ப பாதுகாப்பாக போங்க. நம்ம வர்ற ஸ்டாப் வந்து வர்ற இடத்துக்கிட்ட நம்ம தயாராக இருந்துக்கிட்டு நம்ம இறங்கிக்கணும். ஏன்னா நம்ம பதட்டத்தில் தூக்க விரிச்சத்தில் இறங்கும்போது கால் இடறி வந்து நம்ம எப்போ போனாலுமே ஜனங்கள் எல்லாருமே எது சுமக்கிறாங்களோ இல்லை வெயிட் அதிகமாக சுமக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நமக்கு தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால அதை சுமக்கிறோம், நம்மளே சுமக்கிறோம். நான் அப்படியே அதை சுமந்துட்டு போகிறதுனால நம்ம எந்தெந்த இடத்துல இறங்கும் போது பாதுகாப்பாக இறங்கணும். கொஞ்சம் தூக்க விரிச்சல இறங்கும்போது கால் மாட்டிக்கலாம், பேக்கு கிழிஞ்சிடலாம். அதனால் சேஃப்டியாக இருக்கணும். அதனால் நம்ம ஸ்டாப் வரும்போது ட்ரெயின்லேயோ பஸ்ஸுலேயோ எங்கே போனாலும் முன்ஜாக்கிரதையாக பொறுப்பாக உயிர் பாதுகாப்பு தான் முக்கியம். இது ஒரு வந்து ஒரு விழிப்புணர்வு தகவல் தான். எப்படி சொல்கிறோம், நம்மளுடைய உயிர் பாதுகாக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம இதில் பகிர்ந்துக்கிறோங்கிறது தான். எனக்கு நடந்த அந்த காசி 20 நாள் டூர் போயிருந்தோம். அந்த 20 நாள் டூரில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த இதில் ஒன்று ரெண்டு என் மனசில் பதிஞ்சதை தான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அதனால் உங்களுடைய உயிர் தான் பாதுகாப்பாக இருக்கணும். பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் சரி, கை குழந்தைய வச்சுக்கிட்டு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இறங்குங்க, ட்ரெயினில் போனாலும் சரி பஸ்ஸில் போனாலும் சரி. இது ஒரு விழிப்புணர்வு தகவல் தான், உயிர்காக்கும் விழிப்புணர்வு தகவல் தான். நம்ம எப்பயுமே ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த விழிப்புணர்வு போட்டு. நன்றி, வணக்கம்.